ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. நம்முடைய தேவன் நல்லவர், நம்மோடு கூட வருகிறவர், நம்மை வழி நடத்துகிறவர், நம்மை பயன்படுத்துகிறவர். இப்படிப்பட்ட தேவனை நம்முடைய தேவனாய் கொண்டிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்தபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அவர் சொன்ன ஒரு காரியத்தை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 6:10 முதல், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. பணத்தை இச்சித்து அநேகர் விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள். அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். அவளை சொல்லிட்டு அதுக்கு பிறகு தீமோத்தேயுவினிடத்தில் நீயோ தேவனுடைய மனுஷனே அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவனுடைய மனுஷனுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அந்த வித்தியாசம் என்னவென்று கேட்டால், தேவனுடைய மனுஷனாய் இல்லாதவர்கள் பண ஆசையினாலே தங்களை உருவ கொத்தி கொண்டிருக்கிறார்கள், தங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ தேவனுடைய மனுஷனே. இதை கேட்கிறவர்கள் யாரும் நீங்கள் சொல்லணும், நானோ ஒரு தேவ மனுஷன், நான் ஒரு தேவ மனுஷி, நானோ இவைகளை விட்டு ஓடி, மேலே சொன்ன அந்த வார்த்தையை விட்டு, வாழ்க்கையை விட்டு ஓடி, நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அடையும்படி நாடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். இதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். பணத்தின் பின்னாலேயும் உலகத்தின் பின்னாலேயும் ஓடும்படி நீங்கள் அழைக்கப்படாதபடி விசுவாசத்தை, அன்பை, பொறுமையை, சாந்த குணத்தை அடையும்படி நாடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. இதற்காகவே அழைக்கப்பட்டாய். மறந்துட வேண்டாம், நம்முடைய அழைப்புக்கு காரணமே விசுவாசத்தின் நல்ல போராட்டம். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஓட்டத்தை முடிக்கும் போது சொன்னான், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு தைரியம் இருந்தாலும் சொல்ல முடியும், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது மூன்றையும் சொல்லிவிட்டு சொன்ன, இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்காக மாத்திரமல்ல, நான் போன வழியை பின்பற்றுகிற எல்லாருக்குமாகவே நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த காலை வேளையில கர்த்தர் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்கிறது என்று கேட்டால், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். வேற எதையும் கெட்டியா பிடிக்கிறியோ பிடிக்கலையோ, நித்திய ஜீவனை கெட்டியா பிடித்துக்கொள். இதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், இதற்காகவே அழைக்கப்பட்டாய். ஆகையால இந்த காலை வேளையில நீதி, தேவபக்தி, விசுவாசம், அன்பு, பொறுமை, சாந்த குணம் இதை அடையும்படி நாடு.
இதை நாடுகிற நாட்டத்துக்கு பேர் தான் நல்ல போராட்டம். அந்த நல்ல போராட்டத்தை போராட இந்த நாளிலே தேவநாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, அப்போஸ்தலனாகிய பவுல் நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்து கொண்டது போல நாங்கள் நல்ல போராட்டத்தை போராட அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து இந்த நாளிலே நாங்கள் எதையெல்லாம் விட்டுவிட வேண்டுமோ அதை விட்டுவிட்டு, எதையெல்லாம் நாடணுமோ அதை நாடி, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி கர்த்தருடைய ஜனத்திற்கு நல் சாட்சியாய் விளங்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அந்த நல்ல போராட்டத்தில் நிலைநிற்க கர்த்தாவை எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இரத்தத்தின் கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளும். ஒவ்வொருவரும் இந்த நல்ல போராட்டத்தில் போராடி ஜெயிக்க நீர் ஒத்தாசை பண்ணும். ஏராளம் பேரை அந்த பாதையில நடத்த கிருபை தாரும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். இதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். God bless you abundantly again and again and again and again. Amen.